யாரும் வரமாட்டாங்க மகாராஜா, யாருமே வரமாட்டாங்க. ஒருத்தரோட தேவை தன்னோட அறிவை விட முக்கியமானது கிடையாது. முட்டாள் தான் இந்த மாதிரி தன்னோட உயிரை பணயம் வைக்க முன் வருவான். ஒரு ராத்திரி முழுக்க குளிர்ந்த நதி நீர்ல யாராலையும் நிக்க முடியாது, நிச்சயமா முடியாது. நான் பண்டிதன் ராமகிருஷ்ணன் சொன்ன விஷயத்த பொய்ன்னு நிரூபிச்சு காட்டிட்டேன்.
மகாராஜா,
வணக்கம் மகாராஜா.
வாங்க. யார் நீங்க?
என் பேரு சாந்தையா மந்திரியாரே. மகாராஜாவோட அறிவிப்பை கேட்டு வந்திருக்கேன். நான் ஒரு ராத்திரி முழுக்க குளிர்ந்த நதி நீர்ல நிக்கிறதுக்கு தயாராகி வந்திருக்கேன்.
முட்டாளா நீங்க? முட்டாளான்னு கேக்குறேன். உயிர் மேல உங்களுக்கு ஆசை இல்லையா?
ஐயா பெரியவரே, உங்களோட தைரியத்தை நான் மனசார பாராட்டுறேன். இருந்தாலும் உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், நீங்க ஏத்துக்கிற இந்த காரியம் உண்மையிலே ரொம்ப ஆபத்தானது.
வாழ்க்கையை விட கஷ்டமானது வேற எதுவுமே இல்ல பண்டிதரே. எனக்கு பணம் அவசியம் தேவைப்படுது. என் நிலைமையை கொஞ்சம் புரிஞ்சுக்கங்க.
உங்களுக்கு அப்படி என்ன பெரிய கஷ்டம் வந்திருக்கு? உயிரை விடுறதுக்கு தயாரா வந்திருக்கீங்க.
வறுமையை விட பெரிய கஷ்டம் வேற என்னவா இருக்க முடியும் ஆச்சாரியரே?
ஓ,
என் மனைவி உடம்பு முடியாம படுத்திருக்கா, வைத்தியம் பார்க்கணும். அதோட என் பொண்ணு கல்யாணத்தை வேற நான் நிச்சயம் பண்ணிருக்கேன். இது எல்லாத்தையும் நான் சமாளிக்கணும்னா எனக்கு பணம் வேணும் மகாராஜா.
ஒருவேளை உங்க நிலைமை இதுதான்னா மகாராஜா கிட்ட நீங்க உதவி கேட்டிருக்கலாமே. அவர் கண்டிப்பா உங்களுக்கு உதவி செஞ்சிருப்பாரு.
அப்படி செஞ்சா என் தன்மானம் என்ன ஆகுறது? மகாராஜா கருணை உள்ளம் படைச்சவரு. அதுக்காக நான் பிச்சை எடுக்க முடியாது. நான் இந்த சவால்ல ஜெயிச்சுட்டு பணத்தை வாங்கிக்கிறேன்.
பாத்தீங்களா குருதேவா, இவருடைய தேவைதான் இவரை இந்த அளவுக்கு கட்டாயப்படுத்தியிருக்கு. இந்த சவால்ல இருக்கிற ஆபத்து தெரிஞ்சும் கூட தைரியமா வந்திருக்காரு.
வீராப்பா பேசுறவங்க நிறைய பேரை நான் பார்த்திருக்கேன். குளிர்ந்த நதி நீர்ல இவரால காலடி கூட எடுத்து வைக்க முடியாது.
நான் வெறும் பேச்சுக்கு சொல்லல ஆச்சாரியரே. நான் இந்த சவாலை ஏத்துக்கிறதுக்காக தான் இங்க வந்திருக்கேன்.
நல்லது நல்லது. இருந்தாலும் என்னால உங்களுக்கு உங்க தேவைகளை பூர்த்தி செஞ்சுக்கிற அளவுக்கு பணம் கொடுக்க முடியும்.
பிச்சை எடுக்கிறத விட உயிரை விடுறது கௌரவமா இருக்கும் மகாராஜா.
ஓ,
எதுக்கும் இன்னொரு தடவை யோசிச்சு முடிவெடுங்க. தண்ணியோட குளிர் மேல சூரியனோட வெளிச்சம் பட்டும் கூட எங்க சேனையோட யானை அந்த தண்ணியில இறங்குறதுக்கு பயப்படுதுங்க.
நான் முடிவு பண்ணிட்டு தான் வந்திருக்கேன் மகாராஜா.
சரி, உங்க எண்ணத்துக்கு நான் மரியாதை கொடுக்கிறேன். உங்க விருப்பம். அப்ப முடிவாயிடுச்சு. இன்னைக்கு இரவு நீங்க விடிகிற வரைக்கும் குளிர்ந்த நீர்ல ஒரே ஒரு ஆடையை அணிஞ்சுக்கிட்டு இருக்கணும். அந்த காரியத்தை செஞ்சு முடிச்சிங்கன்னா நாளைக்கு காலையில நான் உங்களுக்கு என் கையால பத்தாயிரம் பொற்காசுகளை பரிசா வழங்குவேன்.
நல்ல வேளை குருஜி, குருமாதா வேண்டுதல்ன்ற பேர்ல உங்களுக்கு இப்படி ஒரு தண்டனையை கொடுக்காம விட்டுட்டாங்க. இல்லைன்னா உங்க எலும்புல அப்படியே உறைஞ்சு போயிருக்கும். பயந்துட்டான் கிழவன்.
குருஜி, நீங்க ஒரு காரியம் பண்ணுங்க. உடனே இந்த நதியில இறங்கி ஒரு முங்கு முங்கி எந்திரிச்சு வாங்க. சூடா இருக்கா குளிர்ச்சியா இருக்கான்னு வெளியில வந்து எங்க கிட்ட சொல்லுங்க குருஜி.
டேய் முட்டாள், இந்த குளிர்காலத்துல இந்த தண்ணி எப்படிடா சூடா இருக்கும்னு சொல்ற?
இதுல ஆச்சரியப்படுறதுக்கு ஒண்ணுமே இல்ல குருஜி. பண்டித ராமகிருஷ்ணன் முடியாத காரியம் எல்லாத்தையும் முடிச்சு காட்டுவான்.
உங்களுக்கு தான் தெரியுமே.
யாருக்கு தெரியும், பண்டித ராமகிருஷ்ணன் கொடுத்த வாக்குறுதிக்காக இந்த குளிர்ந்த தண்ணியை சூடாக்குறதுக்கு கூட அவர் ஏதாவது முயற்சி செஞ்சிருப்பாரு.
ஆமாம் குருஜி.
சிக்கிட்டான்.
சரி, இங்க இருந்து ஆராய்ச்சி எல்லாம் பண்ணக்கூடாது குருஜி, அப்படி குதிக்கணும்.
வா வா வா.
ஐயோ,
கிழவ செத்துட்டா, கிழவ செத்துட்டா.
செத்து போயிட்டாரு இல்லடா, குருஜி உள்ள விழுந்துட்டாருன்னு சொல்லணும்.
ஏய் டேய் மணி, குளிர் தாங்காம இந்த கிழவ கண்டிப்பா செத்து போயிடுவாட்டா. என்னடா கிழவனுக்கு சாமி வந்துருச்சா? யாராவது குருஜியை காப்பாத்துங்க, சீக்கிரமா வந்து காப்பாத்துங்க.
அத அப்படியே தூக்குங்க.
இல்ல இல்ல தாமதமாவே வாங்க.
வீரர்களே, போய் ஆச்சாரியாரை கூட்டிட்டு வாங்க, சீக்கிரம்.
பாத்தியா, இந்த கிழவனுக்கு இனிமே எந்த சந்தேகமும் வராது. ஏன்னா தண்ணி ரொம்ப குளிர்ச்சியா இருக்கு.
ஆனா இந்த கிழவன் தான் தப்பிச்சிட்டானே மணி.
ஆச்சாரியாரை உடனே அவர் வீட்டில் விட்டுட்டு வாங்க.
எதுக்கும் இன்னொரு முறை நல்லா யோசிச்சுக்கோங்க பெரியவரே. இந்த குளிர்ந்த தண்ணில இரவு முழுக்க இருந்தீங்கன்னா உங்க உயிரே கூட போயிடும்.
இதை விட்டா எனக்கு வேற வழியும் இல்ல பண்டிதரே. இந்த வாய்ப்பு எனக்கு ஒரு வரமா தோணுது. நான் இத கண்டிப்பா இழக்க மாட்டேன்.
நீங்க இந்த ஆபத்தை துணிஞ்சு சேர்றதே உங்க குடும்பத்துக்காக தானே எனக்கு புரியுது. சரி பெரியவரே, நீங்க தேவியோட நாமத்தை ஜபிச்சுக்கிட்டே இருங்க. அவங்க உங்களுக்கு நிச்சயம் உதவுவாங்க. நானும் தேவி கிட்ட உங்களுக்காக ஜெபிச்சுக்கிட்டே இருக்கேன்.
நான் உங்களுக்கு எப்படி நன்றி சொல்றதுன்னு தெரியல பண்டிதரே.
அம்மா தாயே, இந்த பெரியவரை காப்பாத்துமா. இவர் முயற்சியில இவர் வெற்றி அடையணும். நீதான் துணை இருக்கணும்.
சரி பண்டிதர் ராமகிருஷ்ணா, நானும் இவருக்காக கண்டிப்பா பிரார்த்தனை பண்றேன்.
ஐயா பெரியவரே, மனசுக்குள்ள தேவியை நல்லா வேண்டிக்கோங்க. அதனால உங்களுக்கு சக்தி கிடைக்கும்.
பெரியவரே, உங்களுக்கு எதுவும் ஆகலையே? வெளியே வாங்க. வீரர்களே, அவரை வெளியில கொண்டு வாங்க. வாழ்த்துக்கள் பெரியவரே, சாத்தியமே இல்லைன்னு சொன்னதையும் நீங்க சாதிச்சு காட்டியிருக்கீங்க. இனி உங்க குடும்பத்துல இருக்கிற எல்லா பிரச்சனைகளுமே தீர்ந்து போயிடும்.
ஆச்சரியமா இருக்கே, உங்களுக்கு எதுவும் ஆகலையா? நல்லாதான் இருக்கீங்களா? நீங்க மோசடி வேலை எதுவும் செய்யலல்ல? ஒரு ராத்திரி முழுக்க இந்த நதியில, அதுவும் குளிர்ந்த தண்ணியில எப்படி நிக்க முடிஞ்சது? இது சாத்தியமே இல்லை, அசாத்தியமான காரியம். ஆ, ராத்திரி யாருக்கும் தெரியாம நதியில இருந்து வெளியே வந்திருக்கீங்க இல்லையா?
வீரர்களே, இவர் ராத்திரி முழுக்க தண்ணியில தான் இருந்தாரா?
ஆமா மந்திரியாரே, ராத்திரி முழுக்க தண்ணியில தான் இருந்தாரு.
ஆமா மந்திரியாரே, ஒரு நிமிஷம் கூட அவர் தண்ணியை விட்டு வெளியே வரல. ராத்திரி முழுக்க அங்கேதான் இருந்தாரு. நான் கூட இங்கேயே தான் இருந்தேன்.
அற்புதமான காரியம் செஞ்சிருக்கீங்க சாந்தையா. இதை எப்படி பண்ணீங்க?
கொஞ்ச தூரத்துல கோயில்ல ஒரு விளக்கு எரிஞ்சுகிட்டே இருந்தது. நான் என்னோட முழு கவனத்தையும் அங்க தொடர்ந்து எரிஞ்சுகிட்டு இருந்த விளக்கு மேல என் கவனத்தை செலுத்தினேன். அதோட பிரகாசத்தை என்னோட ஆழ் மனசுல உணர்ந்துகிட்டே இருந்தேன். நான் உஷ்ணமாகற மாதிரி யோசிச்சேன். காளியம்மனோட பெயரை என்னோட மனசுக்குள்ள ஜபிச்சுக்கிட்டே இருந்தேன். தீபத்தோட வெளிச்சத்திலே என் கவனத்தை செலுத்தினேன். குளிரா இருக்குங்கிற எண்ணத்தை ஒதுக்கிட்டேன். இப்படிதான் நான் ராத்திரி பூரா இருந்தேன். அதுல ஜெயிச்சும் இருக்கேன்.
அதான பார்த்தேன், நான் நினைச்சேன் இவரு தந்திரமா நம்ம எல்லாரையும் ஏமாத்திருக்கார் மகாராஜா. இல்லன்னா யாராலையும் இந்த குளிர்ந்த தண்ணியில ராத்திரி முழுக்க இருக்கவே முடியாது. இவர் தீபத்தோட உதவியை எடுத்துக்கிட்டாரு, அந்த சூட்டை தனக்குள்ள இழுத்துக்கிட்டாரு. அதனாலதான் இந்த தண்ணியில இவரால நிக்க முடிஞ்சிருக்கு. இவர் இந்த சவால்ல தோல்வி அடைஞ்சிருக்கார் மகாராஜா.
என்ன, ஏன் இப்படி புரிஞ்சுக்காம என்னென்னமோ உளறீங்க ஆச்சாரியாரே? தூரத்துல இருக்கிற ஒரு விளக்க பார்க்க கூடாதுன்னு யாரும் அவருக்கு நிபந்தனை போடவே இல்லையே.
பண்டித ராமகிருஷ்ணா, நீ மறந்திருக்க மாட்டேன்னு நினைக்கிறேன். எந்த ஒரு உதவியையும் எடுத்துக்க கூடாதுன்னு சொல்லிருக்கோம்ல, அப்படி சொன்னது உனக்கு ஞாபகம் இருக்கா இல்லையா?
ஆமா சொல்லியிருந்தீங்க. ஆனா
அப்புறம் என்ன, இப்ப நிரூபணம் ஆயிடுச்சுல்ல. இவர் அந்த தீபத்தோட உதவியை எடுத்துக்கிட்டு இருக்காரு, அந்த சூட்டை உணர்ந்திருக்காரு.
ஆனா குருதேவா, இவரு
இன்னுமா உனக்கு புரியல பண்டித ராமகிருஷ்ணா? எத்தனை நாளைக்கு ஆனா ஊனான்னு சொல்லிக்கிட்டே இருக்க போற? இவர் தன்னோட உடலாலேயோ இல்ல மனசாலேயோ எந்த ஒரு உதவியையும் எடுத்திருக்க கூடாது. நான் சொல்றது சரியா தப்பா?
ஆமா சரிதான், இருந்தாலும் இவரு
போதும், நிரூபணம் ஆயிடுச்சு மகாராஜா. பண்டித ராமகிருஷ்ணனும் இதுக்கு ஒத்துக்கிட்டான். இவர் இந்த சவால்ல தோல்வி அடைஞ்சிருக்காரு. இவருக்கு பத்தாயிரம் பொற்காசுகள் என்ன, ஒரு செல்லா காசை கூட கொடுக்க கூடாது. ஆ, மகாராஜா, சவால்னு வந்துட்டா இதெல்லாம் சகஜம் தானே. விதிமுறையை மீறக்கூடாது. இவரால விதிமுறைகளை சரியா கடைபிடிக்க முடியல. அதனால இந்த விஷயத்தை இதோட விட்டுருவோம். என்ன பண்டித ராமகிருஷ்ணா? பண்டித ராமகிருஷ்ணா,
நீங்க வருத்தப்படாதீங்க ஐயா, தைரியமா இருங்க. உங்களுக்கு நியாயம் கிடைச்சே தீரும். நான் உங்களுக்கு துணையா இருப்பேன், சரிங்களா?
எடுத்துக்கோங்க.
எத?
உங்க முன்னாடி நான் சாப்பாடு வச்சிருக்கேன், அதை எடுத்து நல்லா சாப்பிடுங்க. காலையில இருந்து நீங்க எதுவுமே சாப்பிடாம இருக்கீங்க.
என்னாச்சு? ஏன் காலையில இருந்து அமைதியாவே உட்காந்துருக்கீங்க? யார் கூடயும் எதுவும் பேசவும் மாட்டேங்கிறீங்க. இப்போ என்னதான் பிரச்சனை? எதை பத்தி யோசிச்சுட்டே இருக்கீங்க?
அது ஒண்ணும் இல்லம்மா, அந்த சாந்தையா தாத்தாவுக்கு அநியாயம் நடந்திருக்கு. அவர் உயிரை பத்தி கூட கவலைப்படாம சாத்தியம் இல்லாததையும் சாதிச்சு காட்டியிருக்காரு. இருந்தாலும் நியாயம் கிடைக்கல. இந்த அநியாயத்தை என்னால பொறுத்துக்க முடியல.
நீங்க சரியாதான் சொல்றீங்க. ஆனா அவர் தலையில விதிப்படி என்ன எழுதிருக்கோ அதுதானே நடக்கும். மத்தவங்க தலையெழுத்த இன்னொருத்தவங்க மாத்த முடியாதுல்ல. சாப்பாடு தட்டை முன்னாடி வச்சு ரொம்ப நேரம் ஆச்சு, ஆனா நீங்க சாப்பிடவே மாட்டேங்கிறீங்க. தட்டையே பாத்துட்டு இருந்தா உங்க வயிறு நிறையாது. சீக்கிரமா சாப்பிடுங்க.
இப்ப இப்படி என்ன சொன்ன? மறுபடியும் ஒரு தடவை சொல்லு.
சாப்பிடுங்கன்னு சொன்ன, வேற என்ன சொன்ன?
இல்ல இல்ல இல்ல, அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் என்ன சொன்ன?
ஒருத்தரோட தலையெழுத்த இன்னொருத்தவங்க மாத்த முடியாதுன்னு சொன்ன.
இல்ல அதுக்கப்புறம் என்ன சொன்ன?
தட்டையே பாத்துட்டு இருந்தா வயிறு நிறையாதுன்னு சொன்ன. சாப்பிட்டாதான் வயிறு நிறையும். சாப்பிடுங்க.
யோசனை வந்துருச்சு.
ம்.
இப்ப பாருங்க, நான் அந்த சாந்தையா பெரியவருக்கு நியாயம் கிடைக்க உதவி பண்ணுவேன்.
மகாராஜா, விஜயவாடா சமஸ்தானத்துல ஒரு பெரிய பிரச்சனை உருவாகி இருக்கு. அந்த பிரச்சனைக்கு தீர்வு கண்டுபிடிக்கணும்னா நான்
வணக்கம் மகாராஜா, என்னை மன்னிக்கணும், இன்னைக்கு நான் திரும்பவும் தாமதமா வந்திருக்கேன். ஆனா இதுக்காக நான் ஏற்கனவே அனுமதி வாங்கியிருந்தேன். ஏன்னா நாளைக்கு கொடுக்க போற விருந்துக்காக நல்ல ஏற்பாடுகள் செய்ய வேண்டியிருக்கு.
ஓ ம்
நீ எந்த மாதிரி விருந்தை பத்தி சொல்லிட்டு இருக்க ராமகிருஷ்ணா?
மகாராஜா, இந்த விருந்துக்கு பின்னாடி ஒரு விசேஷமான பலன் இருக்கு. ஆனா அது என்னங்கிறத நான் உங்களுக்கு விருந்து முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் சொல்ல முடியும். நீங்களும் உங்க மகாராணிகளும் என்னோட இல்லத்துக்கு வரணும். குருதேவா நீங்களும் தான், கனிமணி நீங்களும் தான்,
<laughs> மகிழ்ச்சி.
நாங்களுமா?
நீங்களும் தான் மந்திரியாரே. உங்க எல்லாருக்கும் விருந்துக்கு அழைப்பு கொடுக்கறதுக்காகத்தான் நான் இப்ப இங்க வந்திருக்கேன். அவ்வளவுதான். இப்ப மகாராஜாவோட அனுமதி இருந்தாலே போதும்.
நிச்சயம் பண்டிதனே ராமகிருஷ்ணா, நிச்சயம். நீ ஒரு விருந்துக்கு ஏற்பாடு செஞ்சிருக்கேன்னா அதனால நிச்சயமா பிரயோஜனம் இருக்கும்.
சரி பண்டித ராமகிருஷ்ணா, உன்னோட அழைப்பு மகாராஜாவே ஏத்துக்கிட்டாருன்னா நானும் கண்டிப்பா வரேன்.
ரொம்ப நன்றி குருதேவா. மகாராஜா, இந்த விருந்து எப்படி இருக்கும்னா இனி நீங்க யாரும் உங்க வாழ்க்கையில மறக்க முடியாத அளவுக்கு இருக்கும்.
அப்படியா?
ஐயோ, சீக்கிரம் சீக்கிரம் ஆகட்டும், அவங்க எல்லாரும் வர நேரம் ஆயிடுச்சு.
சரி சரி.
ஆ, இந்த வேலை முடிஞ்சுது. ஏய் ஐயோ, ஏய் நில்லு நில்லு, முதல்ல நீயே போமா தாயே, போ. ஏய் ஒரு நிமிஷம் இரு,
என்னங்க நான் வேலை செஞ்சுட்டு இருக்கேன்ல.
நானும் வேலை விஷயமா தானே சுத்திக்கிட்டு இருக்கேன்.
சரி சரி, கவலைப்படாதீங்க, சமையல் எல்லாம் தயாராயிடும். அதுவும் சுவையான சமையல்.
இல்ல இல்ல இல்ல, மூணு விஷயங்களை ஞாபகம் வச்சுக்க. லட்டுவை அம்மா கண்ணுல படாம பாத்துக்க, இல்லைன்னா பாத்திரத்துல இருக்கிற எல்லா லட்டுவையும் அவங்களே முழுங்கிடுவாங்க. விருந்தாளிங்க வெறும் வயித்தோட தான் போகணும்.
அத பத்தி நீ கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்ல. நான் லட்டுவ சாப்பிடவே மாட்டேன். இருந்தாலும் லட்டுவோட ருசி எப்படி இருக்குன்னு பார்த்துதானே ஆகணும். அதுல குறை இருக்க கூடாதுல்ல. அதனாலதான் நானு அஞ்சு லட்டுவ சாப்பிட்டுட்டீங்களா? ரொம்ப ருசியா இருந்துச்சா?
போதும் கொடுத்துருமா, சாப்பிட்டது போதுமா? அஞ்சு பத்தாத உனக்கு? இன்னொரு முக்கியமான விஷயம், அந்த விருந்து ஏற்பாடுகளை பாத்தியா, எல்லாத்தையும் தயாராகவே வச்சுக்க. சாப்பாட்டுல எந்த ஒரு குறையுமே இருக்கக்கூடாது. எல்லாரும் பயங்கர பசியோட வருவாங்க.
நீங்க எத்தனை தடவை தான் ஞாபகப்படுத்திட்டே இருப்பீங்க. நான் எல்லாத்தையும் சரியா தயார் பண்ணிட்டேங்க.
மகாராஜா கிருஷ்ணதேவராயர் வருகை தருகிறார்.
ஆ, வணக்கம் வணக்கம்.
வணக்கம்.
பாயாசம் எடுத்துக்கோங்க, அப்பதான் பசியை நல்லா தூண்டி விடும். நீங்களும் வயிறு நிறைய சாப்பிடலாம். குடிங்க குடிங்க
ஓ.
குடிங்க ஆச்சாரியாரே, நல்லா குடிங்க. ஏன்னா இந்த விருந்தை நீங்க உங்க வாழ்க்கையில மறக்க மாட்டீங்க.